Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த வீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் வந்து அக்கௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா அதோட ரூல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ கொஞ்சம் மாற்றிருக்காங்க, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். தபால் நிலைய சிறு சேமிப்பு திட்டங்களுக்கு விதிமுறைகளை வந்து மத்திய அரசு வந்து மாற்றிருக்காங்க. postoffice திட்டங்களில் முதலீடு செய்வோருக்கு ஒரு முக்கியமான வந்து அறிவிப்பு வந்திருக்கு. அதாவது செல்வ மகள் சேமிப்பு திட்டம், அதாவது சுகன்யா சம்ரிதி யோஜனா, பொது வருங்கால வைப்பு நிதி போன்ற திட்டங்களில் முதலீடு செய்பவர்களுக்கான விதிமுறையில் விரைவில் மாறப்போகுது அப்படின்னு ஒரு ரூல்ஸ் வந்துருக்கு. புதிய விதிகள் வந்து அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும். இந்த திட்டத்தில் தொடர்பான விதிகளில் மத்திய அரசு மாற்றம் செஞ்சுருக்காங்க. இந்த திட்டங்களில் நீங்கள் முதலீடு செஞ்சிருந்தாலோ அல்லது இனி முதலீடு செய்ய திட்டம் இருந்தாலோ இந்த அப்டேட் பற்றி நீங்கள் கட்டாயம் வந்து தெரிஞ்சுக்கணும். தபால் நிலைய சிறு சேமிப்பு திட்டங்களுக்கான ஆறு புதிய விதிகளை வந்து மத்திய அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். சட்டவிரோத தேசிய சேமிப்பு திட்ட கணக்கு, மைனர் பெயரில் பொது வருங்கால வைப்பு நிதி கணக்கு, நிறைய பிபிஎஃப் கணக்குகள், என்ஆர்ஐகளில் திறக்கப்பட்ட பிஎஃப் கணக்குகள், பெற்றோருக்கு பதிலாக தாத்தா பாட்டிகளால் திறக்கப்பட்ட சுகன்யா சம்ரிதி கணக்குகள், ஒன்றுக்கும் மேற்பட்ட பிபிஎஃப் கணக்குகள் இருந்தால் முதல்ல திறக்கப்பட்ட கணக்கு மட்டுமே தொடரும் அப்படின்னும், பின்னர் திறக்கப்பட்ட கணக்கை வந்து முதல் கணக்கு உடன் இணைக்க வேண்டும் அப்படின்னும், இரண்டு கணக்குகளுக்கு மேல் இருந்து அப்படின்னா வட்டி கிடைக்காது அப்படின்னும், அவை மூடப்பட வேண்டும் அப்படின்னும், செயலில் உள்ள என்ஆர்ஐ பிஎஃப் கணக்குகள் செப்டம்பர் மாத இறுதி வரை மட்டுமே செல்லுபடியாகும்னு சொல்லியிருக்காங்க. சுகன்யா சம்ரிதி யோஜனா மற்றும் பிபிஎஃப் தவிர குழந்தைகளின் பெயரில் தொடங்கப்படும் சிறுசேமிப்பு திட்டங்கள் வந்து கணக்கில் சாதாரண வட்டியை வந்து பெறுகின்றன. சுகன்யா சம்ரிதி கணக்கு பெற்றோருக்கு பதிலாக தாத்தா பாட்டியாக தொடங்கப்பட்டால் பாதுகாவலரை வந்து மாற்ற வேண்டும் அப்படின்னும், இல்லை அப்படின்னா அது சட்டப்பூர்வ பாதுகாவலருக்கு மாற்றப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே குடும்பத்தில் இரண்டுக்கும் மேற்பட்ட கணக்குகள் இருந்தால் அவற்றை வந்து மூடணும் அப்படின்னும், தற்போது சுகன்யா சம்ரிதி யோஜனா, மூத்த குடிமகள் சேமிப்பு திட்டம், மாதாந்திர வருமான திட்டம், பிபிஎஃப், கிசான் விகாசா பத்ரா போன்ற பல திட்டங்கள் உள்ளது அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. இதில் அதாவது இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் வந்துட்டு அவங்களுடைய பாதுகாவலராக பெற்றோர்கள் மட்டும்தான் இருக்கணும், தாத்தா பாட்டி இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட அக்கௌண்ட்டுகள்லாம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில ரூல்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து இருந்தது அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இந்த அக்கௌண்ட் எல்லாமே ஒரே அக்கௌண்ட்டாக மாற்றிக்கோங்க. இல்லைன்னா வந்து அக்டோபர் மாதத்துக்குள்ளே இந்த அக்கௌண்ட்டுகள் எல்லாம் டீஆக்டிவேட் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.